பிரதமர் மோடி அவருக்கு வந்து சன்னியாசத்துக்கு போகணுங்கிற ஆசை இருந்தது. ஆனால் அவர் அரசியலுக்கு வந்துட்டார். ஒருவேளை பிரதமர் மோடி அரசியலுக்கு வராமல் அவர் சன்னியாசியாக இருந்தா இன்னைக்கு நாட்டினுடைய நிலைமை என்னவாக இருந்திருக்கும்?
அவர் சன்னியாசியாக இருந்தாலும் அவருக்கு வந்து அந்த ராஜகலை, ராஜ கௌரவம்ன்றது ஜாதகத்தில் இருக்கிறனால தானே நீச்சபங்க ராஜயோகம் வருது.
ஜாதகம் பார்த்துருக்கீங்களா?
ஜாதகம் எனக்கு இப்போ அப்சல்யூட்டாக தெரியும், தூக்கத்தில் கூட தெரியும். விருச்சக லக்னம், விருச்சக ராசி, அதனால் நீச்சபங்கம், சந்திர நீச்சம், செவ்வாய் ஆட்சி அவருக்கு. அவர் எங்கே இருந்தாலும் அந்த பவர் வந்து அவரை தேடி வரும். நீங்கள் உங்கள் பாஷையிலே வந்து அவர் சன்னியாசியே வாங்கியிருந்தாலும் எப்படி வந்து ராமர் பாதத்தை வச்சு பரதன் ஆட்சி பண்ண போல மோடிஜி ஆசீர்வாதம் வாங்கின்னு தான் ரெகுலராக ஆட்சியே நடந்திருக்கும். ஸோ அதனால் அதுக்கு வந்து ரூல்ட் அவுட். இப்போ இருக்கார் தலை நம்ம வேர்ல்டு லீடர் அவர். மோடிஜின்ற ஒரு லீடரை பார்த்து தான் நாங்கள்லாம் 2014 அரசியலுக்கு வந்தது. அந்த விஷயம் வந்து இன்றைக்கி வேர்ல்டில் அமெரிக்கா நம்மளை இவ்வளோ பயமுறுத்தியும் இவ்வளோ தொலைவு நிற்கிறதும், உக்ரைனுடைய ரஷ்யா வாரில் உக்ரைனில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை ஒருத்தர் கூட ஒரு சிங்க கீறல் இல்லாமல் கொண்டு வரதும், இதெல்லாம் வந்து இந்த நீச்சபங்க ராஜயோகம்னு நான் சொல்லுவேன் அடிக்கடிக்கு. அந்த நீச்சபங்க ராஜயோகம் இருந்தாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் விஜய்க்கும் நீச்சபங்க ராஜயோகம், அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா எதிரியாக இருந்தாலும் அங்கே பவர் இருந்தால் நம்ம சொல்லி தானே தீரும். அவங்களெல்லாம் நம்ம சாதாரணமாக அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. ஸோ அவர் எங்கே இருந்தாலும் அந்த வேர்ல்டு லீடர்ன்றது அவர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அவர் சன்னியாசியாக இருந்தாலும் ராஜகுருவாக தான் இருந்திருப்பார். ஸோ அதில் டவுட் படாது.
24ல ஏன் ஒரு சின்ன சர்க்கிள் வந்துருச்சு? அவர் வந்து 14ம் 19ம் முன்னேற்றத்தில் இருந்தார்.
கரெக்டான கேள்வி. செவ்வாய் தசை என்பது லக்னத்துக்கு லக்னாதிபதியும் ஆறுக்குரியவர். ஆறாம் இடம் என்றது சத்ரு ரோகம், விரோதம், பகை, அவமானம். நம்ம வந்து நம்ம ஜாதகம் வந்து இப்படி போகும்னு அவர் நினச்சிருக்கலாம். ஆனால் கூட இருந்தவங்க சில இதெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன் அவருக்கு கொடுக்காம இருந்திருக்கலாம். அது ரிசர்ச் நீங்கள் தான் பண்ணணும். ஆனால் செவ்வாய் திசையில் அவர் இந்த முடிவு வந்து அவருக்கு 400 சீட்டுன்றது வந்து நான் வந்து ஒத்துக்கலை. நான் எல்லா இன்டர்வியூலையும் கொடுத்தேன். நான் என்ன சொன்னேன், 272 மார்க்கை காட்டினா பிரைம் மினிஸ்டர் கொடுக்க மாட்டீங்களான்னு தான் நான் கேள்வி கேட்டேன். நீ 400 வருமா வருமான்னு ஏன் சொல்ல மாட்டேன்ற? என் கேள்வி இந்தியன் கான்ஸ்டியூஷனில் என்ன சொல்லுது? ஏன்னா நான் ஒரு கட்சியில் இருக்கேன்.
கட்சியில இருக்கீங்க, ஜோதிடராகவும் இருக்கீங்க, ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணியிருக்கீங்க.
தான் அப்படி தான் சிக்கலில் நிறைய மாட்டிக்கிறது நான். ஏன்னா நமக்கு பிரச்சனையே அதுதான். நம்ம ஒன்று கட்சியில் இருந்துட்டு போயிட்டு வெறும் ஜோசியனாக இருந்தால் நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம மனம் பாழா போன மனசு இருக்குல்ல, அதனால தான் இது. அப்போ நான் சொன்னேன், அவர் கூட்டணியில் வைப்பார். அவர் 272 அவர் கிராஸ் பண்ணுவார். அவர் 400 எடுக்கிற யாரா இல்லையான்றது நீ அவர்கிட்ட தான் கேட்கணும். ஆனால் அவர் தான் நெக்ஸ்ட்டு பிஎம். அது இப்போ சொல்ல, நான் 2014லேருந்து 3 அவர் இருக்கிற வரைக்கும் அவர் தான் பிஎம்னு சொன்னார். அதுலேருந்து மாற்றமே கிடையாது. அவர் எனக்கு வேணாம், இது போர் அடிக்குது, எல்லாருக்கும் போர் அடிக்கும்ல.
ஆமாம்.
மோடிஜி என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தசை, அந்த செவ்வாய் தசைனால அவருக்கு இன்னும் 3.5 வருஷம் இருக்குது. அவர் கடுமையான ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்னு நான் இந்த நிகழ்ச்சி மூலியமாக சொல்கிறேன். அதில் குறிப்பாக 2026 முடிகிற வரை மோடிஜி வந்து தன்னுடைய பதவியிலையும் தேகாரோக்கியத்திலையும் எதிரிகள் விஷயத்திலும் பகையிலையும் ரொம்ப கவனமாக இருக்கும். அதை தாண்டிட்டால் 26 தாண்டிட்டால் அவருடைய பவர் இன்னும் அதிகமாக.
29ல இதெல்லாம் அவர் கடந்து வந்துட்டாருன்னா 29ல.
26 தாண்டிட்டாவே போதும்.